எல்லாருக்கும் வணக்கங்க. கொடைக்கானலை டூரிஸ்ட் பிளேஸாக எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் கொடைக்கானல் மிக சக்தி வாய்ந்த மூன்று முக்கிய முருகர் கோயிலை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்துக்கு தெரியாது. பூம்பாறை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக கேள்விப்படாத வில்பட்டி வெற்றி வேலப்பர் கோயிலை பற்றி தாங்க இந்த விலாகில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில் ஆதி முருகன் கோயில். உலகிலேயே முதல் முருகன் கோயில்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு வரலாறு வந்து சொல்லப்படுதுங்க. வெற்றி வேலப்பர் கோயிலாக இருந்தாலும் இங்கே இருக்கிற மக்கள் பாறை வேலப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகரை அழைக்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி வேலப்பர் அப்படின்னா வெற்றியை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்து என்ட்ராகிறோம். பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப பழமையான கோயில். இங்கே வந்து சிவன் சன்னதி இருக்குங்க. சிவன் வந்து சிவன் பக்கத்தில் இடும்பன் கடம்பன் கான சிலைகளும் சாமிகள் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்பவே மெய்சிலிர்ப்பாக இருக்குது. ஏன்னா இடும்பன் கடம்பனை நம்ம வந்து ரெண்டு பேர்த்தையும் நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த கோயிலில் மு சிவனுக்கு பக்கத்தில் நம்ம இடும்பனை கடம்பன் பார்க்குறதுங்கிறது ஒரு முக்கிய சிறப்பம்சங்க. இந்த கோயிலில் நம்ம சாமியை நம்பி வேண்டுதல் வச்சுட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. நம்ம எந்த வேண்டுதல் வச்சு கும்பிட்டு போகிறோமோ அந்த அன்னைக்கு நைட்டு வெற்றி வேலப்பர் உங்கள் கனவுல வந்தார் அப்படின்னா அந்த காரியம் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அதை காட்ட தான் வெற்றி வேலப்பர் கனவுல வருவாருன்னு சொல்லப்படுதுங்க. முருகரை நம்பி வந்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போகும்போது குழந்தை கிடைச்சதாகவும் சில தகவல்கள் வந்து அங்கே சொல்லப்பட்டதுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முருகர். ப பூம்பாறையில் முருகருக்கு என்ன சக்தி, எவ்வளோ சக்தி இருக்கோ அந்த அளவு சக்தி இங்கேயும் இருக்குது. ஆனால் நிறையா பேர்த்துக்கு இந்த கோயிலை பற்றி இன்னமும் தகவல்கள் தெரியலை. அதுதாங்க உண்மை. இந்த கோயிலுக்கு எங்கேயும் இல்லாத பெரிய சிறப்பு இருக்குது. அது என்னன்னா சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மனுஷனுக்கு தலைவலி காய்ச்சல் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க, சாமிக்கு தலைவலி வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோயிலில் வெற்றி வேலப்பருக்கு தலைவலி வருங்க. தைப்பூசத்தன்னைக்கு வெற்றி வேலப்பருக்கு வந்து தலைவலி வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாமிக்கு ஒரு பத்து போட்டு அந்த பத்து போட்டு அந்த அன்னைக்கு விட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பத்தை பிரசாதமாக அடுத்த நாள் வாங்கிட்டு போகிறவங்க எப்பேற்பட்ட ஒத்த தலைவலி இருந்தாலும் அந்த மருந்தை வாங்கிட்டு போய் சாப்பிட்றவங்களுக்கு அந்த ஒத்த தலைவலி இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும்னு சொல்கிறாங்க. அந்த தலைவலி வர்ற வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூசாரிக்கிட்ட நம்ம டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
அப்புறம் இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மலை திருநீர்மலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. திருநீர்மலை அப்படிங்கிறது வந்து முருகர் திருநீர் பைய ஒரு இடத்துல வச்சுட்டு போகிறாரு. அதுதாங்க இன்னைக்கு திருநீர்மலை அப்படின்னு சொல்லப்படுது. அங்கிருந்து வெட்டி எடுக்கிற இப்போவும் அது நடக்குதுங்க. அங்கிருந்து மண்ணை வெட்டி எடுத்துகிட்டு வந்து அதை சலிச்சு அதில் இருந்து தாங்க இந்த திருநீர் வருதுங்க. இப்போ நீங்கள் இந்த கோயிலுக்கு போனாலும் இங்கே கிடைக்கிற பிரசாதம், பூம்பாறை கோயிலில் கிடைக்கிற பிரசாதம் எல்லாமே திருநீர்மலையிலிருந்து வெட்டிட்டு வர்ற திருநீர் தாங்க. கேட்கும் போதே மெய் சிலிர்ப்பாக இருக்குது. இந்த பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டதுக்கான சாட்சி இங்கே சிவன் சன்னதியில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. பீடம் இருக்குது இல்லைங்க, இந்த பீடத்தில் தான் கோ முருகர் முதல் முதலில் குடிகொண்ட இடம். இப்போது வெற்றி வேலப்பரை பற்றி நாம் இந்த கோயில் பூசாரி ஐயங்கிட்ட கேட்கலாம்.
கல்யாண நாள் அது ஊர் உலகம் எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்க.
தைப்பூசத்தன்னைக்கு தான் அவர் கல்யாணம் நாள். இவர் வெற்றி வேலப்பரை என் கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்றாரு. உன் கல்யாணத்துக்கு நான் வர சம்மதிக்கல, எனக்கு தலைவலி, நான் போய்கிட்டே இருக்கிறேன்ட்டு ஏறி வந்துடுறாரு. அவர் பாட்டு நடந்தே வர்றாரு. இந்த வயக்காட்டு ஓரத்தில் ஆதிவாசிங்க வீடு இருக்குது. அந்த ஆதிவாசி வீட்டு ஓரம் ஒரு காட்டில் வந்து ரெஸ்ட் இருக்கார், கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கார். அந்த இடத்துல அவர் விபூதி பைய விட்டுட்டு வந்துடுறார் மரவிதியாக. இப்பவும் அது மண்வெட்டியில் வெட்ட வெட்ட விபூதியாகத்தான் இருக்கும். அவர் விபூதியை ம விபூதி பைய விட்டுட்டு வந்ததுனால் இப்பவும் அதில் வெட்ட வெட்ட விபூதியாகத்தான் வரும்.
ம்.
எங்கள் ஊர் மக்கள் வந்து
அது வில்பட்டியில் மட்டும்தான் இருக்குது.
வில்பட்டியில் இங்கே.
இப்பயும் இருக்குது. இது நீங்கள் பூசின பூசின விபூதியாக அதுதான்.
வில்பட்டி ஏரியாவில் தான் இருக்குது, ஆதிவாசி வீடு பக்கத்தில்.
ஓ, எங்கிருந்து இது?
விபூதி மலை பின்னாடி பேக் சைடில்.
அதில் வந்து நாங்கள் கிராம மக்கள் என்ன கூப்பிடுவோம், தொண்ணூற்று குழின்னு தான் கூப்பிடுவோம்.
பேக் சைடில்.
ம்.
குழியை வெட்ட வெட்ட தொ தொண்ணூறாத்த வருது.
தொண்ணூறு.
எங்களுடைய கிராம பாணி தொண்ணூற்று குழிம்பா. அதில் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கார். அப்படி ஏறி நடந்தே வந்து காப்பளப்பாறைன்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் ஒரு ஆலமரம், இதே மாதிரி ஒரு கால்வாசி பாறை. அதில் வந்து கொஞ்சம் நேரம் நின்றுருக்காரு. அது செட் ஆகலை. நேராக இங்கே வந்துடுறாரு. மேலே ஏறி மேலே ஏறி ஒரு ராத்திரி அங்கே நிலை கொண்டுடுறாரு. வடக்கு திரும்பி அங்கேருந்து பார்த்தா பழனி தெரியும், சாமியாமலை தெரியும். கல்யாணத்துக்கு மேலதாளங்கள் கேட்குதே, இந்த சத்தமும் கேட்கக்கூடாதுன்னு இந்த இந்த பீடத்தில் உட்கார்ந்தவர்.
ம்.
இதுதான் முக்கியம்.
ம்.
இந்த பீடக்கல்லுக்கு முக்கியம். இதில் தான் நிலை கொண்டவர். அது வாசி கிரா அங்கே அவருக்கு தலைவலி நாள், அவருக்கு கல்யாண நாள், இவருக்கு தலைவலி நாள். அந்த கால மன்னர் காலத்தில் இருந்த இப்போ கிராம மக்கள் அதுக்குன்னு தப்பு தாளத்தோடு வந்து இதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம்லாம் செய்வோம். எப்படி செய்வோம்னா, எல்லா கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணி முடித்து லாஸ்ட்டில் வந்து இதுக்கு ஒரு நைவேத்திய படை போட்டு, இதுக்கு ஒரு தேவாங்க தேங்காய் வளை உடச்சி மாற்று வாங்கிட்டு வந்து அதில் மூட்டி இப்படி கொப்பேற மாதிரி நாங்கள் கிரீடம் வச்சுருக்கோம். சுற்றி போட்டு அதை தேங்காய் உடச்சி சாமியை கும்பிட்டு ஒரு ராத்திரிக்கு இழுத்து பொத்திடுவோம். காலையில் பொழுதடிக்க எடுத்து விடுவோம். அந்த பிரசாதம் மிஞ்சாது. எப்படி மிஞ்சாதுன்னா, விடாமல் ஆணுக்கு பொண்ணுக்கு ஒருத்தலை மண்டை வலி இருக்கு, அது எனக்கு கொடு, உனக்கு கொஞ்சம் கொடு, எனக்கு கொஞ்சம் கொடுன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஒரு பக்க தலைவலிக்கு.
ம்.
அந்த ஒருத்தலை
அந்த மருந்து அந்த பத்து போடுறாங்கல்ல, அதை வாங்கி
ஆ.
அந்த பத்து அந்த பத்து மிஞ்சாது.
போட்டால் ஒரு தலைவலி வராது.
வெற்றி வேலப்பா உன்னை நினச்சி நான் கொடுக்குறேன், நீ பார்த்துக்கன்னு அவர்கிட்ட நான் சொல்லி அவர் குணமாயிடும். குறியில எல்லாம் சென்னைக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன், மதுரைக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவார். அதே போதுமப்பான்னு போயிட்டாங்க.
ம்.
வெல்பட்டியில் அர்ஜுனன் தவம் இருந்த இடம் வில்பட்டி. தவம் அந்த ஒசக்க மலை.
ம்.
அர்ஜுனன் தவம் இருந்த இடம் வில்பட்டி.
சரிங்கக்கா.
அர்ஜுனன் தவம் இருந்து எதுக்கு தவம் இருக்காருன்னு நீங்கள் கேட்கல.
ம்.
எதுக்கு தவம் இருக்கான்னா, துரியோதரன் ப துரியோதரன் கூட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு வாக்குவாதம் இருந்து காட்டு வெளி ஓட்டி விட்டு சூதாடி சொத்தை பூரா தோத்துட்டாங்களே, அதுக்கு நீ இத்தனை வருஷம் வனவாசம் இருந்து வந்தாத்தே நான் உங்களுக்கு சொத்து தருவேன்னு துரியோதரன் சொல்லிடுறாரு. அது வாசி அவங்க வந்து தவம் இருந்து பாஸ்வத கடவுளாங்கிறதுக்காக வேண்டி ஏழு ஊசி ஊற்றி ஒத்தக்கால் தவத்தில் அர்ஜுனன் தவம் இருந்த இடம் வெல்பட்டிதான்.
ம்.
அவர் வில்லேந்தி விழுந்த இடம்தான் வில்பட்டி.
ஓ!
பேர் அகதியும் இருக்கு.
ம்.
இது ஒரு அகதியம் வில்பட்டி.
வில்பட்டி வெல்பட்டி. ஆ. ஓ.
அர்ஜுனன் வில்ல எரிஞ்சனால வந்து வில்பட்டி.
அந்த ஊர் வில்பட்டி.
ஓ.
வில்பட்டி அவர் வில் எரிஞ்சு விழுந்த இடம் வில்பட்டி. இது ஒரு அகதியம் இருக்கு.
ம்.
இன்னொரு அகதியம் இருக்கு. பஞ்சபாண்டவர்கள் துரியோத துரோபதையும் பனிரெண்டு வருஷம் காட்டு வழி இருந்ததும் வில்பட்டி தான்.
ஓ! இங்கே தாங்களா?
இங்கே தான் இருந்தா. இப்போ நான் டீட்டெயிலாக சொல்லி வரேன்.
ஆ.
அந்த வெல்பட்டியில் தான் இருந்திருக்காங்க. பன்னெண்டு இடத்துல ஒவ்வொரு மாதத்துக்குள்ள இருந்திருக்காங்க. பெரும் பெரும் பெரு கல்லுகளை தூக்கி வச்சு ஆறு பேர் தங்குறதுக்கும் மழைக்கும் தண்ணிக்கும் இல்லாமல் சரியான கல்லவெல்லாம் பீமன் பேர்த்து யாகசாலை, அதுக்கு பேர் யாகசாலை. யாகசாலைன்னா அந்த காலத்தில் ஒரு பர்ணசாலை. இப்போ எப்படி பில்டிங் கட்டடம் அதுன்னு கட்டலாம், அது மாதிரி தற்சமயம் அவங்களுக்கு ஒரு கல்லுகளை தூக்கி வச்சு அவங்க வாழ்க்கை நடத்தியிருக்காங்க.
ம். ம்.
அது இப்பவும் இருக்குது. இப்பவும் ஒரு இடத்த வேணால் இப்போ போனாலும் பார்க்கலாம்.
எங்கேங்க?
சொல்லி வாரேன், பார்க்கலாம். அந்த இடம் இப்படி போகிற இடத்துல பெருமாளை பெருமாமலை டு பழனி, பழனி டு பேத்துப்பாறை, அந்த அந்த இடத்துல வண்டி நிற்கும்.
ம். ம். ம்.
அந்த ஒரு இடத்தைத்தான் பார்க்க முடியும்.
ம்.
அதில் குடியேறினதுனால தான் ஜனங்கள் வீடு கட்டி குடியேறினதுனால அப்போ அது ஒரு ஊர். அந்த ஊருக்கு பேத்துப்பாறைன்னு வச்சுருக்கா.
ம்.
இப்போ நடக்குது. இப்போ இந்த கோயில்பட்டியில் வந்து வில்பட்டியும் தனியாகத்தான் இருந்த கோயில். இந்த நூறு வருஷத்துக்கு மேலே வீடுகள் கட்டி ஏறினதுனால குடியேறினதுனால தான் கோயில்பட்டி.
ம்.
இங்கே இப்போ கோயில்பட்டின்னு வச்சது இந்த இப்போ இந்த நூறு வருஷம் தொண்ணூறு வருஷத்துக்குள்ளதான் இது கோயில்பட்டி அப்படி.
ம்.
இதுதான் நல்லா
ஏ திருநீர் கொடு.
இந்த இங்கே தான் இருந்திருக்கு.
அக்கா.
மன்னம்னூர்னு எதுக்கு வச்சிருக்கேன்? மன்னம்னூர்னு எதுக்கு வச்சிருக்கேன்? மன்னவன் ஆண்ட ஊர், துரியோதரன் ஆண்டிருக்கேன்.
ஆ நீ சொன்னீங்க மன்னவனூர் இல்லையா?
துரியோதரன் ஆண்ட ஊர் தான் மன்னமனூர். மன்னவன் ஆண்டிருக்கான் துரியோதரன் தான் மன்னவன்.
ஓ.
நூற்றி ஒரு பேர் அண்ணன் தம்பி. மன்னவன் ஊருங்கிறது துரியோதரன் ஆண்டன் இருக்க. இங்கே வந்து வில்பட்டியே வச்சிருக்கிறோன்னா அந்த துரியோதரன் ஆண்ட இடத்த இப்பவும் ஜனங்கள் கோகக்குறியாத்தே இருப்பாங்க.
ம்.
ஒரு கோபம் தான் இருக்கும். கோகக்குறியானவர் ஆண்டனால கோகக்குறியாத்தே இருப்பாங்க, அதெல்லாம் தெரியும். இது தர்மர் ஆண்ட இடம். தர்மர் ஆண்ட வில்பட்டி தர்மர் ஆண்ட இடம். அடிக்க வர்றவங்கள ஆமாம் சரி அங்கே வந்தோடனே சமாதானப்படுத்திடும். இது சால்வ் ஆகிக்கிற ஊர், அது பேர் வில்பட்டி.
ம். இதில் தான் இந்த பீடத்தில் தான் குடிகொண்ட இடம் இல்லையா?
இதில் தான் வந்து தைப்பூசத்துக்கு பத்து போடுவாங்க.
இதில்
இந்த இடத்துல தான் மறைச்சிருவாங்க.
இன்னொரு நம்ம தப்பா சீக்கிரம்
ஃபுல்லாக ஒரு துணி, வெள்ளை துணியை வச்சு
இந்த இந்த பீடத்தீங்களா?
செட்லாம்.
பீடத்தையே மறைச்சிருவாங்க வெள்ளை துணியை போட்டு.
ஓ, பத்து போடுறது இங்கே தான் போடுவாங்களா?
இங்கே தான் இந்த பீடம் தான், இங்கே தான் முருகன் வந்த இடம்.
ஆமாம், நாலு குச்சி வச்சுருவாங்க.
ஆ,
நாலு குச்சியை வச்சு நம்ம வெள்ளை வேஷ்டி கட்டுறோம்ல, அதை
இதுதான் முருகர்.
ஆமாம்.
வச்சு சுற்றி கட்டி இந்த இடத்துல ஃபுல்லாக பத்து போட்டுருவாங்க.
ஓ. மௌன நிர்வாண சுவாமிகள் இங்கே வந்து வெற்றி வேலப்பரை வழிபாடு பண்ணியிருக்காருங்க. இவ்வாறு பல சிறப்புகள் வந்து இந்த வெற்றி வேலப்பருக்கு இருக்குதுங்க. வெற்றியை மட்டுமே அள்ளி அள்ளி கொடுக்கும் வெற்றி வேலப்பரை கும்பிட மறக்காதீங்க. கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை தவறாமல் வழிபாடு பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து வெற்றிகளையும் முருகர் உங்களுக்கு அருளுவாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, வெற்றி வேலப்பருக்கு அரகரோகரா. ஓம் சரவணபவ போற்றி.